நண்பர்களே, நம்முடைய மனது காலியாக இருந்தால் அதில் நாம் சில பயனுள்ள விஷயங்களை நிரப்ப முடியும். அது நம்முடைய மனதிலுள்ள பயனற்ற எண்ணங்களை நிறுத்த உதவும். மனதுக்குள் ஓடிக்கொண்டிருந்த எண்ணங்களின் பெருங்கடலை நிறுத்த முடியும். மீண்டும் சொல்கிறேன் நண்பர்களே, ஒருமுறை நம் மனதில் உள்ள பயனற்ற எண்ணங்கள் நின்றுவிட்டால் நம்மால் எதையும் எளிதாக செய்ய முடியும். அதனால் உங்கள் மனதில் பயனற்ற எண்ணங்களை நிறுத்த விருப்பமா? இந்த கதையை தவற விடாதீர்கள், முழுமையாக கேளுங்கள். ஆனால் நண்பர்களே, வீடியோவில் தொடரும் முன் நீங்களும் கௌதம புத்தரின் உண்மையான பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை விரும்பி கருத்து பெட்டியில் நமோ புத்தாய் என்று கட்டாயம் எழுதுங்கள். ஒரு இளம் சிறுவன் இருந்தான். அவனுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. அவனது மனம் எப்போதும் எங்கும் அலைந்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு தருணமும் அவன் மனதில் ஏதாவது ஒரு எதிர்மறை அல்லது தீய எண்ணம் ஓடிக்கொண்டே இருந்தது. அவன் மனதிலுள்ள வார்த்தைகள் எப்போதும் அவனை கலங்கச் செய்தன. ஏதாவது ஒன்றை யோசித்து செய்ய முயற்சி செய்தால் வேறொரு விஷயம் நடந்துவிடும். பலமுறை அவன் கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து வருத்தப்படுவான். அந்த நேரத்தில் நான் இதை செய்திருக்க வேண்டியதுதான் என்று எண்ணுவான். எதிர்காலம் குறித்து அவன் தேவையில்லாமல் கவலைப்படுவான். நான் இதை செய்தால் என்ன ஆகும் என நினைப்பான். நான் நினைத்ததை செய்ய முடியாவிட்டால் என்ன ஆகும் என பயப்படுவான். நான் தோல்வியடைந்தால் என்ன ஆகும்? நான் தவறு செய்துவிட்டால் என்னாகும்? மக்கள் என்னை குறை சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் அவன் மனதை நிரப்பின. அந்த இளம் சிறுவன் எப்போதும் எண்ணங்களில் மூழ்கிக் கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவன் இந்த எண்ணங்களிலிருந்து வெளிவர வேண்டும் என்று முடிவு செய்தான். ஆனால் அவனது மனதிற்குள் எண்ணங்களின் போர் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. இதனால் அவன் வாழ்க்கையால் மிகவும் சோர்ந்து விட்டான். ஒரு நாள் ஒருவர் அவனிடம் சொன்னார், அருகிலுள்ள காடில் ஒரு புத்த குரு உள்ளார். அவரை சந்தித்தால் மனதிலுள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்றார்கள். இதைக் கேட்ட அந்த இளம் சிறுவன் உடனே அந்த புத்த குருவிடம் சென்றான். புத்த குரு கேட்டார், நீ என்ன கேட்க விரும்புகிறாய்? இளம் சிறுவன் சொன்னான், ஓ குருதேவா, என் மனதை எண்ணங்களிலிருந்து காலியாக்க விரும்புகிறேன். என் மனதில் ஒவ்வொரு கணமும் பயனற்ற எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. என்னால் கவனத்தை ஒரே இடத்தில் வைத்து அமர முடியவில்லை. நான் எதையாவது செய்யலாம் என்று நினைக்கும் போதே அது கலைந்து விடுகிறது. என் மனம் ஒரே இடத்தில் நிலைக்கவில்லை. நானே எந்த நேரத்தில் என்ன நினைக்கிறேன் என்று எனக்கே தெரியவில்லை. நான் ஏதாவது செய்ய அமரும்போது அது கடைசியில் என்னவாகிறது என்று எனக்கே புரியவில்லை. மிக நீண்ட நேரம் கழித்தும் எனக்கு புரியவில்லை நான் ஏன் அமர்ந்தேன் என்று. நான் என்ன நினைத்துக் கொண்டேன், என்ன செய்ய வந்தேன் என்று தெரியாமல் தவிக்கிறேன். அதனால்தான் குருதேவா, தயவு செய்து எனக்கு ஒரு தீர்வை கூறுங்கள். அந்த பௌத்த குரு அதை பார்த்துவிட்டு, இந்த பானையை உன் மனசாக நினை, அந்த சிறிய கற்களை உன் மனதில் வரும் எண்ணங்களாக கருது என்றார். இப்பொழுது அந்த பானையில் இன்னும் சில கற்களை போடு என்றார். சிறுவன் இன்னும் சில கற்களை எடுத்து பானையில் போட முயன்றான்.
ஏற்கனவே பானை நிரம்பி இருந்ததால் சில கற்கள் கீழே விழுந்துவிட்டன. அதைக் கண்டு பௌத்த குரு கூறினார், இப்போது இந்த பானையில் மேலும் கற்கள் சேர்க்க முடியவில்லை. நீ எடுக்க முயன்ற கற்கள் கீழே விழுகின்றன. ஏற்கனவே அந்த பானையில் கொள்ளக்கூடிய அளவு கற்கள் உள்ளன. எனவே மேலும் கற்களை போட வேண்டும் என்றால் முதலில் உள்ள கற்களை நீக்க வேண்டும். இதை கேட்ட சிறுவன் சொன்னான், குருதேவா, நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என எனக்கு புரிகிறது. நீங்கள் கூற விரும்புவது நாம் மனதை எண்ணங்களிலிருந்து காலியாக்க வேண்டும் என்பதுதானே? சிறுவனின் இந்த வார்த்தைகளை கேட்ட பௌத்த குரு சிரித்துவிட்டு கூறினார், முதலில் என்னுடைய பேச்சை முழுமையாக கேள், பின்னர் நீ உன் மனதை காலியாக்கலாம். பௌத்த குரு கூறினார், நம் மனது ஒரு பானையைப் போல இல்லை. ஏனெனில் பானையை நாம் கற்களால் நிரப்ப முடியும். ஆனால் மனதை எண்ணங்களால் முழுவதுமாக நிரப்ப முடியாது. ஏனெனில் மனது தொடக்கத்தில் இருந்தே காலியாகவே இருக்கிறது. இதை கேட்ட சிறுவன், குருதேவா, நீங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை என்றான். மனம் தொடக்கத்தில காலியானதுதான் என்றால் அதை காலியாக்கணும் என ஏன் சொல்லுகிறீர்கள்? அப்படியென்றால் மனதை காலியாக்க வேண்டிய தேவை என்ன என்று கேட்டான். அதற்கு பௌத்த குரு கூறினார், அந்த பானையிலிருந்து ஒரு கல்லை எடுத்து வெளியே போடு. சிறுவன் சொன்னபடி அந்த பானையிலிருந்து ஒவ்வொரு கல்லாக எடுத்தான். அவன் ஒரு ஓர் கல்லாக எடுத்துக்கொண்டே இருந்தான். சிறிது நேரத்தில் அந்த பானை முழுவதுமாக காலியாகிவிட்டது. பின் பௌத்த குரு கூறினார், பாரு, நீ ஒவ்வொரு கல்லாக எடுத்ததால் பானை காலியாகிவிட்டது. நீ அதில் வேறு எந்தக் கல்லையும் போடலாம், வேறு வகை கல்களையும் போடலாம். அதே கற்களையே மறுபடியும் போடலாம். அந்த பானையை பாதியாகவும் நிரப்பலாம், முழுவதுமாகவும் நிரப்பலாம். சிறுவன் சொன்னான், குருதேவா, நானும் அதைத்தான் சொல்றேன். மனதை காலி செய்யணும். ஆனால் இது கல், நம்மால எடுத்து போட முடியும். ஆனா எண்ணங்களை எப்படி எடுக்க முடியும்? பௌத்த குரு கூறினார், அந்த பானையில் ஒரு கல்ல போடு, 2 கற்களை வெளியே எடு, இன்னும் 2 கற்களை போடு, 4 கற்களை எடு. சிறுவன் கேட்டான், குருதேவா, இது எப்படி சாத்தியம்? நான் ஒரு கல்லை போடுறேன் என்றால் ஒரு கல்லையே எடுக்க முடியாது. பின் குரு கூறினார், சரி, அது சாத்தியமில்லை என்றால் நீ இப்படி செய். நீ அந்த பானையில் 4 கற்களை போடு, 8 கற்களை எடு. சிறுவன் சொன்னான், குருதேவா, இது எப்படி சாத்தியம்? இது மாதிரி ஒரு விசித்திர பானையா? நான் ஒரு கல்லை போட்டா 2 எடுக்க முடியுமா? 4 போட்டா 8 எடுக்க முடியுமா? பௌத்த குரு சிரித்தபடி சொன்னார், இந்த பானை விசித்திரமல்ல. ஆனால் நம்முடைய மனம் உண்மையிலேயே விசித்திரமானது. ஏனெனில் ஒரு எண்ணத்தை மனதில் போட்டால் அதுடன் 2 எண்ணங்கள் பிறக்கின்றன. நீ 2 எண்ணங்களை போடுகிறாய் என்றால் 4 எண்ணங்கள் வெளிவந்து விடுகின்றன. அதுபோலவே எண்ணங்கள் எண்ணங்களாக வேர்வேறாக கிளையெடுத்து வளரத் தொடங்குகின்றன. நீ ஒரு எண்ணத்தை பற்றி சிந்திக்கிறாய் என்றால் அதைத் தொடரும் எண்ணங்கள் அடுத்தடுத்து தோன்றுகின்றன.
நீ அந்த எண்ணங்களில் முழுமையாக மாட்டிக்கொள்கிறாய். ஒரு பானை கற்களால் நிரப்பலாம், ஆனால் மனம் எதாலும் நிரப்ப முடியாது. நீ எவ்வளவு கற்களை கொண்டு வந்தாலும் அது எப்போதும் காலியாகவே இருக்கும். ஏனெனில் மனத்தின் மாயை அப்படித்தான். அது ஒன்றுமில்லை, ஆனால் அதுதான் எல்லாம் போலத் தோன்றுகிறது. இதை கேட்ட சிறுவன் குருவிடம் சொன்னான், உங்கள் வார்த்தைகள் சிறிதளவாவது எனக்கு புரிகின்றன. ஆனால் நான் என்னுடைய எண்ணங்களின் சூழலில் எப்போதும் சிக்கியுள்ளேன். இந்த மனதின் மாயையை தாண்டிச் செல்ல ஏதேனும் வழி இருக்கிறதா என்று கேட்டான். பௌத்த குரு சிரித்தபடி கூறினார், அந்த பானையை பாதியாக கற்களால் நிரப்பி வை. சிறுவன் குருவின் வார்த்தையைப் போல் செய்தான். பின் குரு சொன்னார், இப்போது அந்த பானையிலுள்ள ஒரு கல்லை எடுத்து ஒரு சிறிய சிலை செய்ய வேண்டும். நீ ஒரு சிறந்த சிற்பி என்பதை எனக்குத் தெரியும். சிறுவன் அந்த பானையிலிருந்து ஒரு கல்லை எடுத்தான். அதை நன்றாக ஒளிக்கத் தொடங்கினான். ஆனால் சிலை உருவாக்கும் போது அந்த கல் சிறந்ததாக இல்லை என நினைத்தான். உடனே அதை எறிந்துவிட்டு மற்றொரு கல்லை எடுத்தான். அந்த கல்லும் அவனுக்கு பிடிக்கவில்லை. மூன்றாவது கல்லையும் எடுத்தான். ஆனால் அது சரியானது இல்லை எனத் தோன்றியது. இவ்வாறு அவன் முயற்சி செய்தபடியே அனைத்து கற்களையும் வெளியே எடுத்து வைத்தான். பௌத்த குரு அவனது செயலைக் கண்டு சிரிக்க ஆரம்பித்தார். சிறுவன் கேட்டான், குருதேவ், நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள்? பௌத்த குரு கூறினார், நீ முதலில் எடுத்த கல்லை எறிந்துவிட்டாய். நீண்ட பிறகு உனக்கு வேறு எந்த கல்லும் இல்லை என்பதை புரிந்து கொண்டாய். அந்த ஒரு கல்லே உனக்கு கிடைத்த ஒன்றாகும். கதிலேயே சிலை உருவாக்க வேண்டும். சிறுவன் சொன்னான், சரி, இப்போது நான் அந்த கடைசி கல்லை எடுத்துக்கொள்கிறேன். இனி எனக்கு வேறு எந்த கல்லும் இல்லை. அவன் அந்த கல்லை மிகவும் கவனமாக ஒளிக்க ஆரம்பித்தான். கடைசியில் சிறுவன் அந்த கல்லில் ஒரு அழகான சிலையை உருவாக்கினான். அந்த சிலையை பௌத்த குருவிடம் கொடுத்தான். பின் சிறுவன் மகிழ்ச்சியுடன் கூறினான், இந்த கல்லில் இப்படியான அழகான சிலையை உருவாக்க முடிந்ததே, இது எப்படி சாத்தியமானது என்று வியப்புடன் கேட்டான். பின்பு சிறுவன் பணிவுடன் கேட்டான், குருதேவா, நீங்கள் சிரித்ததற்கான காரணம் என்ன? பௌத்த குரு கூறினார், ஒரே ஒரு தேர்வுதான் உனக்கிருந்தால் அதை சிறப்பாக மாற்ற நீ உன் முழு ஆற்றலும் ஊக்கத்தையும் அதில் செலுத்துவாய். ஆனால் பல தேர்வுகள் இருக்கும்போது உண்மையானதை தேர்ந்தெடுக்க முடியாமல் தயக்கமடைந்து விடுகிறோம். அந்த ஒன்றில் சிலை உருவாக்க முடியாமல் தூக்கி எறிந்து விடுகிறோம். ஏனெனில் அது நம்முடைய நலனுக்கு தகுதியானதா என்று சந்தேகிக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு தேர்வுதான் இருக்கும்போது அதை பஞ்சாமிர்தமாக எண்ணி அதில் முழு முயற்சியையும் செலுத்துகிறோம். அப்போதுதான் அது செயல்படும். அதேபோல நம் மனம் ஒரு எண்ணத்துக்காக 1000 விருப்பங்களை முன்வைக்கிறது. அந்த காரணத்தால் நாம் செய்ய வேண்டிய உண்மையான விஷயத்தை மறந்துவிடுகிறோம். நாம் எந்த விஷயம் சரியானது, எது தவறு என்பதை எண்ணிக்கொண்டு எண்ணங்களுக்குள் சிக்கிக் கொள்கிறோம். நாம் என்ன செய்யப் போகிறோம் என்பதையும் ஏற்கனவே என்ன செய்கிறோம் என்பதையும் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுகிறது.
இதை பார்த்த சிறுவன் மகிழ்ச்சியுடன் கூறினான், குருதேவா, இப்போது உங்கள் வார்த்தைகள் எனக்கு புரிகின்றன. ஆனால் இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? தயவு செய்து என்னை வழிநடத்துங்கள். பௌத்த குரு சொன்னார், மனதை காலியாக்குவது அல்லது எண்ணங்களை நீக்குவது ஒரு நாட்களிலோ வாரங்களிலோ நடக்கும் விஷயம் அல்ல. அது ஒரு நீண்ட பயணம் போன்றது. இந்த பயணத்திற்கு நீ தயாரா என்று நான் கேட்கிறேன். சிறுவன் உறுதியாக பதிலளித்தான், குருவே, நான் தயாராகவே இருக்கிறேன். எனது மனத்திற்கு பயனில்லாத எண்ணங்கள் நிறைவடையும் என்றால் அதை கட்டுப்படுத்த எந்தளவிற்கும் சிரமப்பட்டாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன். பௌத்த குரு மகிழ்ச்சியுடன் சொன்னார், சரி, அப்படியானால் கேள். நீங்கள் மனதிலிருந்து எதிர்மறையான அல்லது பயனற்ற எண்ணங்களை நீக்க 6 விதமான வழிகளை பின்பற்ற வேண்டும். அவற்றை ஒன்று ஒன்று கூறுகிறேன். கவனமாக கேள். முதல் வழி, உன்னுடைய பலவீனங்களை பயன்படுத்த விரும்பாத அல்லது எந்த இலக்கையும் இல்லாமல் வாழும் நண்பர்களை தவிர்த்து விடு. இத்தகைய நபர்கள் நம்மைச் சுற்றி எப்போதும் இருப்பார்கள். பணமும் பட்டமுமாகவோ அறிவாகவோ பெருமை கொண்டவர்கள் தங்களை விட குறைவானவர்களை பெரும்பாலும் சமமாக கருதுவதில்லை. இத்தகைய நபர்களிடமிருந்து விலகியிருப்பதே நல்லது. அத்துடன் அவர்கள் தங்களை விட கீழானவர்களை அடக்குமுறை போல நடத்துகிறார்கள். அவர்களுக்கு பெரிதாக எதுவும் சாதிக்கவில்லை என்றாலும் நம்மையும் எதுவும் சாதிக்க முடியாதவனாக மாற்றிவிடுகிறார்கள். அந்த வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்தில் சந்தேகங்களை விதைக்கின்றன. அவர்களால் தான் எதிர்மறையான எண்ணங்களின் முதல் விதை நம்முள் வளரத் தொடங்குகிறது. அந்த வகையிலே சில நண்பர்களும் உறவினர்களும் கூட நமக்கு பயனற்றவர்களாக இருக்கக்கூடும். அவர்கள் நம்மை மற்றவர்களின் முன்பழி வட்டுவிடச் செய்கிறார்கள். இதனால் மன அழுத்தம் ஏற்படுகிறது. மேலும் நமது மனதில் எதிர்மறை எண்ணங்கள் புகுந்து விடுகின்றன. எனவே இந்த வகை மனிதர்களிடமிருந்து தூரம் வைக்க வேண்டும். இரண்டாவது வழி, மிகக் குறைந்த எண்ணிக்கையிலான ஆனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடு. அவர்களிடமிருந்து நீ வாழ்க்கையைப் பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மதிப்பளி. அவர்கள் உன் உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் உன்னுடன் கனவுகளை பகிர்ந்து கொள்வோரும் உன்னை முன்னேற்ற வழிகாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வாழ்க்கையிலும் வரலாறிலும் பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக நண்பர்கள்தான் மிக முக்கியமானவர்கள். அதனால் நல்ல நண்பர்கள் இருக்க வேண்டும் என்பது அவசியம். ஏனெனில் நாமும் அதிக நேரம் செலவழிக்கும் 5 நபர்களின் பிரதிபலிப்பே என்று கூறப்படுகிறது. நீ அடிக்கடி சந்திக்கும் அந்த 5 நபர்கள் நல்லவர்களாக இருந்தால் நீயும் நல்லவராக மாறுவாய். அந்த 5 பேர் பணக்காரர்கள் என்றால் நீயும் பணக்கார வாழ்க்கையின் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வாய். நீ திருடர்களுடன் இருந்தால் திருட்டு எண்ணங்கள் கூட உனக்குள்ளே உருவாகலாம். அதாவது நீ யாருடன் பழகுகிறாயோ அவரைப் போலவே நீயும் மாறுவாய். ஒரு பெரிய அறிஞர் சொன்னார், என் நண்பர்களில் யாரையும் சந்தியுங்கள், அவர்களின் எதிர்காலத்தைச் சொல்லுவேன். நம்மில் பெரும்பாலோரும் இந்த ஒரு விஷயத்திலேயே தவறுகிறோம். நாம் விரும்பாத நபர்களுடன் நேரத்தை செலவழிக்க முடியாது என்று சொல்ல முடியாமல் தவிக்கிறோம். நமக்கு பிடிக்காத நபர்களிடமிருந்து விலக முடியாமலேயே நாம் வாழ்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை அழிக்கும் சக்தி உள்ளவர்களுக்கு இல்லை என்று சொல்லத் தெரிய வேண்டும். அப்படி சொல்லத் தெரிந்தால் நம்முடைய வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக மாறும். பௌத்த குரு கூறினார், மூன்றாவது வழி, நடந்ததை மாற்ற முடியாது, ஆனால் எதிர்காலத்தை மாற்ற முடியும். அதற்காக நீ முழுமையாக நிகழ்காலத்திலே இருக்க வேண்டும். நீ பார்த்த நிகழ்வுகளை மட்டும் நினைத்துக் கொண்டு வாழக்கூடாது. நேற்று நடந்ததை எண்ணி வருத்தப்பட வேண்டியதில்லை. நீ இன்று என்ன செய்ய முடியும் என்பதில்தான் உன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். இப்பொழுது என்ன செய்ய முடியும் என்பதை பற்றி யோசி. நீயே கட்டுப்படுத்த முடியும் என்று உணரும் விஷயங்களையே பற்றியே தியானிக்கவும். எப்போதும் நினைவில் வை, எதிர்காலத்தை சரி செய்யக்கூடிய ஒரே நேரம் நிகழ்காலம்தான். அதற்காக நிகழ்காலத்தை முழுமையாக வாழும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். நான்காவது வழி, சத்தும் ஊட்டச்சத்தும் நிறைந்த உணவைச் சாப்பிடு. நம் உடல் ஆற்றலால் இயங்குகிறது. அந்த ஆற்றல் நாம் எடுத்துக்கொள்கிற உணவில் இருந்துதான் பெறப்படுகிறது. நம் உடலைத்தான் நாம் சார்ந்திருப்பது. நாம் ஆரோக்கியமாக இல்லையென்றால் நம்முடைய மனமும் ஆரோக்கியமாக இருக்க முடியாது. நம்முடைய உடல் சோர்வாகவும் நோய்களால் பாதிக்கப்பட்டதாகவும் இருந்தால் பல எதிர்மறை எண்ணங்கள் நம் மனதில் புகுந்துவிடும். ஆரோக்கியமான மனம் என்பது ஆரோக்கியமான உடலில்தான் வாழும். எனவே நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டிய பொறுப்பு நம்மதே. பௌத்த குரு மேலும் கூறினார், ஐந்தாவது வழி, தினமும் தியானம் செய். தியானத்திற்கு மிகவும் உகந்த நேரம் காலை அல்லது இரவு நேரமாகவும். படுக்கச் செல்லும் முன் நீ ஒரு ஆழமான தியானத்தில் ஈடுபட வேண்டும். இரவு நேரத்தில் தியானம் செய்தால் உனது தூக்கமும் மேம்படும், மேலும் ஆழ்ந்த தூக்கமும் ஏற்படும். தியானம் செய்ய மூச்சை கவனத்தில் கொள் அல்லது உனது எண்ணங்களை கவனிக்கவும். மனத்தில் வரும் எண்ணங்களை கவனத்தில் எடுத்து தியானம் செய்வதால் நீ இன்னும் ஆழமாக தியானிக்க முடியும். தியானம் கடினமாக இருந்தால் தினமும் உனது உடனான நேரத்தை அதிகரிக்க முயற்சி செய். உன்னுடைய எண்ணங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை பார்த்து உன்னையே புரிந்து கொள். எந்த எண்ணங்கள் வருகிறது, ஏன் வருகிறது என்பதை ஆழமாக அறிந்து கொள். தனிமையை விரும்பு, தனிமையை தேர்ந்தெடு. பௌத்த குரு மேலும் கூறினார், ஆறாவது வழி, புதிய இடங்களை பார்வையிடு மற்றும் புதிய மக்களை சந்தி. பழமையான நல்ல சொல் ஒன்று உள்ளது, ஒரு பயணம் 100 புத்தகங்களுக்குச் சமமான ஞானத்தை கொடுக்கும். அதனால்தான் கௌதம புத்தரும் தனது வாழ்நாளில் இடம் இடமாகச் சுற்றினார். அவரது சுற்றுலிகளின் நோக்கம் புதிய இடங்களை பார்வையிட்டு அறிவையும் அனுபவத்தையும் பெருக்கிக் கொள்வது. புதிய இடங்களுக்கு செல்வதால் நம் மனதிற்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். நம் மனது சுறுசுறுப்பாக மாறுகிறது. எண்ணங்கள் புதிய பாதையை அடைகின்றன. பௌத்த குரு சொன்னார், மனத்தின் வலையில் சிக்கிக் கொள்ளாதே. மனதை காலியாக்க வேண்டும் என நினைத்து முயற்சி செய்யாதே. வாழ்க்கையில் தியானிக்க கற்றுக்கொள். உனது கவனத்தை ஒரே இடத்தில் நிலைநிறுத்த கற்றுக்கொள். நீ வாழ்க்கையில் என்ன செய்கிறாயோ அதில் முழுமையாக ஈடுபடு. அது உன் கடைசி வாய்ப்பு என எண்ணி செய். அதில் முழுமையாக முயற்சி செய். ஒரே ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்து, வேறு எதையும் செய்யாதே. மற்றொரு விஷயத்தில் ஈடுபடுகிற போது அதிலே மட்டும் கவனம் செலுத்து. உன்னுடைய தியானம் ஒரே விஷயத்தில் இருக்கட்டும். மனதின் வலைவீச்சில் இருந்து வெளிவருவது எளிதல்ல. ஆனால் தியானம் மற்றும் தனிமையின் வழியிலே நீ எதையும் சாதிக்க முடியும். அப்படியென்றால் நண்பர்களே, நீங்களும் இந்த கதையை இப்போது கேட்டீர்கள் அல்லவா? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்முடைய வீடியோக்களை தவறாமல் பெற பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்களது நேரத்திற்காக நன்றி.